கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 16/10/2025 வியாழக்கிழமை மாலை சரியாக 6 மணி 10 நிமிடங்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, நான் திருநெல்வேலிக்கு போயிட்டு ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு சரியாக 5:30 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். சரிங்களா? நான் களக்காட்டுக்கு ஒரு 3 மணி அளவில் களக்காட்டுக்கு வந்தேன். நான் பஸ்ஸை விட்டு இறங்கும்போது ஆரம்பிச்சு மழை. 1 மணி நேரம் களக்காட்டில் சரியான மழை அன்பானவர்களே. ஆனால் பெருமாள் குளத்துலேயும் மழை பெஞ்சிருக்கு, ஆனால் இங்கே அந்த அளவுக்கு மழை பெய்யலை. சரிங்களா? அதனால் வந்து இந்த ஓட்டை கொஞ்சம் தூக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டு ஆண்டவரே எனக்கு உதவி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணேன். அன்பானவர்களே, கர்த்தருடைய கிருபையினால் ஓட்டை கொஞ்சம் கரெக்டாக தூக்கி வச்சிட்டேன். சரிங்களா? கரெக்டாக தூக்கி வச்சிட்டேன். ஆனால் மேலே அப்படி கொஞ்சம் கேப் இருக்கும், அது இருக்கட்டும். சரிங்களா? ஆனால் இப்போ கேப் இல்லாமல் தூக்கி வச்சிட்டேன். மேலே தூக்கி வைக்க கர்த்தர் கிருபை செய்தார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் அந்த அதெல்லாம் கேப் தெரியும், அதுக்கெல்லாம் கீழே ஒரு சக்கை கொடுக்கணும், அப்போ தான் கரெக்டாக வரும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் கிருபை செய்தார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இப்போவே நல்லா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? நான் வந்த உடனே இந்த வேலையை ஆரம்பித்தேன். அன்பானவர்களே, எங்கே பாருங்கள், நான் மழை பெய்யுது, கூடாரத்துக்கு முன்னால் தண்ணிலாம் கட்டியிருக்குது. இதை என்னமோ தோண்டி விடணும், இதில் அடைச்சிருக்கு, தோண்டி விடணும். அன்பானவர்களே, முதல்ல அந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை பார்த்தேன். கர்த்தர் எனக்கு பலன் தந்தார், கிருபை தந்தார். பாருங்கள், இந்த டேபிளுக்கு மேலே அந்த சேர் போட்டு அதுக்கு மேலே ஏறி நின்று ஓடுகளை கரெக்டாக தூக்கி வச்சு மேலே 2-3 கல் தூக்கி வச்சுருக்கேன். அங்கே ஒரு பெரிய கல், இங்கே ஒரு 3 கல், அதை மாதிரி அந்த பக்கமும் தூக்கி வச்சுருக்கேன், கல் தூக்கி வச்சுருக்கேன். அன்பானவர்களே, கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பாருங்கள், அந்த பக்கமும் ஒரு 3 கல் அப்படியே தூக்கி வச்சிட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இதான் ஃபைனல்னு நினச்சிடாதீங்க. அடுத்து நாளைக்கு எனக்கு வெளியே எங்கேயும் போக வேண்டிய வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பேங்க்கில் அதெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். பேங்க்கில் அவங்களுக்கே அது புதுசாக இருக்குது. அவங்க எங்களுக்கு பேங்க்கில் இப்படி தான் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து இப்படி தான் உத்தரவு போட்டிருக்காங்க, நாங்கள் இமெயில் அனுப்பி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மேனேஜரையும் பார்த்து பேசினேன். ஆகவே என்ன தீபாவளி லீவுலாம் முடிஞ்சதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமைக்கு மேலே போய் பார்க்கணும், இமெயிலில் எதுவும் பதில் வந்திருக்கான்னு சொல்லி. ஏன்னா நம்முடைய இந்த ஊழியம் வந்து இதுவரை யாரும் போன பாதை கிடையாது, இது புது வழி. சரிங்களா? எல்லாருக்குமே இது புதுசாக தான் இருக்குது. ஆகவே ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப போராடணும், ரொம்ப பிரயாசப்படணும் அன்பானவர்களே. அது எனக்கு ஆண்டவர் ஃபஸ்ட்லேயே சொல்லி கொடுத்துட்டாரு. அதனால் தெரியும், ரொம்ப போராடி தான் எதையுமே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இன்னும் எவ்வளோ போராட வேண்டியது இருக்கோ தெரியாது அன்பானவர்களே. சரிங்களா? இந்த ஓரளவு ஏதோ ஒழுங்காக தூக்கி வச்சிட்டேன். இனி நாளைக்கு அந்த சைடில் அந்த ஓட்டை போடுற பஞ்சு இருக்குல்ல, ஆமாம், குத்தூசி, அதை வச்சு ஓட்டில் ஓட்டை போட்டு அதை கிளாம்பு போட்டு நட்டு போல்ட்டு போட்டு முறுக்கக்கூடிய வேலையை நாளைக்கு பார்க்கணும். அன்பான தெய்வ பிள்ளைகளை, அதை கொஞ்சம் பார்த்துட்டோம்னா எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம்ல, சைடில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதிலெல்லாம் தகரத்தை வச்சு அடைக்கிறதுக்கு பார்க்கணும். தகரத்தை வச்சு அடைக்கிறதுக்கு பார்க்கணும். இப்போ பனி நேரம் ஆரம்பிச்சிச்சா குளிர், பயங்கர குளிர், அப்படியே பனி அப்படி சர்ருன்னு உள்ளே இறங்குது அன்பானவர்களே. அது மட்டும் இல்லை, நான் இதில் இந்த ஓடு வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி இருக்கா, ஓடு அகலம் காணாத அந்த இடத்துல, அந்த இடத்துக்கும் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணும் அன்பானவர்களே. சரிங்களா? நாளைக்கு கர்த்தருக்கு சித்தமானால் அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் அன்பானவர்களே. சரிங்களா? இன்றைக்கி வந்து அந்த வேலையை முடிச்சிட்டேன். பாருங்கள், வெயிலே இல்லை அப்படிங்கிறதுனால பேட்டரியில் சார்ஜ் ஏறலை, லைட் ரொம்ப டிம்மாக எரியுது பார்த்தீங்களா? வெயில் இருந்தால் தான் இதாக இருக்கும் பார்த்தீங்களா? பேட்டரி லோ, பேட்டரி லோ. சரிங்களா? இது ரொம்ப நேரம் போட முடியாது, ஆஃப் பண்ணி தான் ஆகணும் அன்பான தெய்வ பிள்ளைகளே.